உலகெங்கும் வாழும் அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வணங்காமண் தமிழர் தற்காப்பு கலை பயிற்சி மையத்தின் ஊடாக நான் சுரேஷ் தர்மலிங்கம்.
ஆசான் வணக்கம். நீண்ட நாட்களாக நீங்க நெடிய பதிவே போடவில்லை.
நம்ம வேலை பளுவின் காரணமாக நம்ம நெடிய பதிவுகள் போடலை. ஆனாலுமே கூட மாணவர்களை வச்சு நிறையா ஷார்ட்ஸ் வீடியோ பண்ணிட்டு தான் இருந்தோம். இனிமேல் தொடர்ந்து நம்ம பதிவுகளை போடலாம்.
ஐயா, எதற்காக இந்த காணொலி நீங்க போடுறீங்க?
நமது வணங்காமண் தமிழர் தற்காப்பு கலை பயிற்சி மையத்திலிருந்து கடந்த ஒரு மாதமாக தொடர் Karlakattai பயிற்சி பட்டறை நடத்தினோம். அதில் வந்து உள்ளூர் மாணவர்களும் வெளிநாடு மாணவர்களும் நிறைய பேர் பங்கெடுத்துக்கிட்டாங்க. அப்படி கலந்துக்கிட்ட மாணவர்கள் நிறைய பேர் நிறைய சந்தேகங்களை நம்மள்ட்ட கேள்வியாக எழுப்புனாங்க. அதுக்கான ஒரு விடையாகவும் கர்லாக்கட்டையை பற்றின எல்லாருக்குமே ஒரு புரிதல் இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த காணொலி.
ஐயா, தங்களை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நம்ம காணொலிகளை தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு என்னை பற்றின அறிமுகம் இருக்கும். இருந்தாலும் புதிதாக பார்க்குற நண்பர்களுக்கும் நமது தற்காப்புகலை ஆர்வலர்களுக்கும் என்னை பற்றின செய்திகள் தெரிஞ்சுக்கிறது சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய பெயர் வந்து சுரேஷ் தர்மலிங்கம். எனக்கு வந்து இப்போ 42 வயது நடந்துட்டு இருக்குது. தமிழ்நாடு காவல்துறையில் ஒரு 10 ஆண்டுகள் பணியில் இருந்தேன். சிறு வயதிலேருந்தே தற்காப்பு கலை மேலே ஒரு மிகுந்த பிரியம். அதனால் தொடர்ந்து வந்து அனைத்து விதமான தற்காப்பு கலைகளையும் முடிஞ்ச வரைக்கும் கற்றுக்கிட்டேன். கராத்தேல பிளாக் பெல்ட் வாங்கியிருக்கிறேன், ஊஷுவில் பிளாக் பெல்ட் வாங்கியிருக்கிறேன், டேக்வாண்டோ, சிலம்பம், குத்துவரிசை, களரியில் இருக்கிற தெற்கன் களரி, வடக்கன் சுவடு, இது போன்ற கலைகள்லேயே எனக்கு பரிச்சயம் உண்டு. நான் வந்து சிறு வயதில் சிலம்பம் முதல்ல ஆரம்பித்து படிப்படியாக அனைத்து விதமான கலைகளையும் பல்வேறுபட்ட ஆசான்மார்கள்ட்ட கற்றுக்கிட்டேன். சிலம்பம் பார்த்தீங்கன்னா சிலம்பமும் குத்துவரிசையும் வந்து தமிழகம் முழுக்க வந்து நிறைய இடங்களுக்கு தேடி சென்று நிறைய ஆசான்கள், சிறந்த ஆசான்கள்கிட்ட நிறைய பயிற்சி முறைகளையும், சிலம்பத்தில் பல்வேறு பாட முறைகள் இருக்குது. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறவஞ்சி, துலுக்கானம், பனையேறி மல்லன், நாகம் 16, இந்த மாதிரி பல்வேறு முறைகள் இருக்குது. குத்துவரிசையிலையும் பார்த்தீங்கன்னா பகுதி சார்ந்து ஒரு ஒரு பகுதிக்கும் ஒவ்வொரு மாதிரியாக செய்வாங்க. இந்த மாதிரி தமிழகம் முழுக்க வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பயணித்து நமது பாரம்பரிய கலைகளை கற்றுக்கிறதுல எனக்கு வந்து ஒரு பெரிய ஆர்வம் இருந்தது. அதனால தான் தொடர்ச்சியாக அந்த மாதிரியான தற்காப்பு கலை பயணமாகவே என்னோட வாழ்க்கை போயிட்டு இருக்குது.
நமது பயிற்சி மையம் பற்றி ஒரு சிறிய அறிமுகம், அதாவது எங்க இருக்குன்னு சொல்ல முடியுமா ஐயா?
சொல்லலாம். இப்போ நமது பயிற்சி மையம் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணம் மாநகரத்திற்கு பக்கத்தில் இருக்கிற சுவாமிமலைங்கிற பகுதி. இந்த சுவாமிமலைக்கு பக்கத்தில் மாங்குடிங்கிற ஒரு கிராமம், காவிரி ஆற்றின் கரையில் நமது பயிற்சி மையம் அமைஞ்சிருக்குது.
ஆ.
இந்த பயிற்சி மையத்தை எதுக்காக நான் உருவாக்கினேன் அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு 25 ஆண்டுகளுக்கு மேலாக தற்காப்பு கலை பயணத்தில் நான் இருக்கிறேன்.
ஆ. ரொம்ப
தொடர்ந்து கற்றுக்கிட்டும் கற்றுக் கொடுத்துக்கிட்டும் வர்றேன். அப்படி இருக்கும்போது நமது பாரம்பரிய கலைகளுக்கு வந்து சிலம்பமோ குத்துவரிசையோ கரலாக்கட்டையோ நம்ம வந்து பயிற்சி நான் எடுத்துக்கிறப்ப ஆசான்கள் நமது பகுதியில் வந்து இல்லை. நான் வந்து என்னுடைய சுய ஆர்வத்தினால தமிழகத்தோட பல்வேறு மாவட்டங்களுக்கும் புதுச்சேரி போன்ற மாநிலத்திற்கும், இன்னும் வாய்ப்பு கிடைக்கும் போதும் இந்தியா முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறேன். அப்படி வந்து தேடி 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 நம்ம கலைகளை கற்றுக்கும் போது இதுக்குன்னு ஒரு அனைத்து கலைகளையும் சிலம்பம், குத்துவரிசை, Karlakattai இது போன்ற பாரம்பரிய கலைகளை கற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு தனித்துவமான ஒரு பாடசாலை வேண்டும் அப்படிங்கிறதுக்காக என்னோட மனதில் சிறு வயதிலிருந்தே இந்த எண்ணம் இருந்தது. அது நான் வந்து ஒரு 10 ஆண்டுகளாக பயிற்சி கொடுத்துட்டு வர்றேன். அப்படி இருக்கிறப்ப 2018 நமது வணங்காமண் தமிழர் தற்காப்புக்கலை பயிற்சி மையம் வந்து ஒரு பாடசாலையாக ஒரு உருவாக்கப்பட்ட பாடத்திட்டத்தோட, அதாவது ஒரு சிலபஸோட எல்லா பாடத்திட்டமும் கர்லாக்கட்டையிலேருந்து ஆரம்பித்து குத்துவரிசை சிலம்பத்துக்கான ஒரு தனித்துவமான பாடத்திட்டத்தோட நம்ம மாணவர்களுக்கு இப்போ பயிற்சி கொடுத்துட்டு வர்றோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே நேரடி பயிற்சி மட்டும் இல்லாமல் இணையதளம் மூலமாக ஆன்லைன் வகுப்புகளுக்கும் நிறையா நம்மளை நேரடியாக பயிற்சி எடுத்துக்க முடியாத மாணவர்களுக்கு நிறைய ஆன்லைன் கிளாஸஸ் அயல்நாடுகள்ல இருந்து நம்மள்ட்ட நம்ம கர்லாக்கட்டைக்கும் சிலம்பத்துக்கும் நிறைய மாணவர்கள் ஆன்லைன் மூலமாகவும் நம்மள்ட்ட பயிற்சி எடுத்துக்கிறாங்க. நிறைய விதமான பயிற்சிகள் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்ன்னு சொல்லக்கூடிய உடற்கட்டுமான பயிற்சிகளும் நிறைய தரை பயிற்சிகள், மெய்ப்பாடங்கள் இது போன்று நிறைய நம்ம தற்காப்புகளை சார்ந்து அனைத்து விதமான ஆயுத பிரயோகங்கள் இதுவும் சேர்த்து நம்ம பயிற்சி கொடுத்துட்டு வரோங்க.
Karlakattai யார் யார் கற்றுக்கலாம், எந்த வயதுலேருந்து எந்த வயது வரைக்கும் கற்றுக்க முடியும், குறிப்பாக பெண்கள் கற்றுக்கலாமா?
கற்றுக்கலாங்க, எல்லாருமே இது வந்து கற்றுக்கலாம். நமது பாரம்பரியமான கலை இது Karlakattai. அடிப்படையில் சொல்லணும்னா இந்த மாதிரி Karlakattai சுற்றுல வந்து நிறையா சுற்றுமுறைகள் இருக்குது, நூற்றுக்கணக்கான சுற்றுமுறைகள் இருக்குது. அது எல்லாத்தையுமே ஒரே இடத்துல நம்ம கற்றுக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம நோக்கமோ, அதுக்காக தான் அந்த பாடசாலையை நம்ம உருவாக்கணும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 7 வயதுல வந்து நம்மள்ட்ட பயிற்சிக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. என்னன்னா நம்ம வந்து இதுல என்னன்னா எடை வந்து எந்த அளவுக்கு நம்மளால தூக்க முடியும், குறைந்த வயதினராக இருந்தால் அவங்களால என்ன எடையை தூக்க முடியுமோ அந்த மாதிரி எடையில நம்ம பயிற்சி கொடுக்கறதுக்கு துவங்கணும். வேற ஒன்றும் இல்லை. 7 வயது முதல் நம்மள்ட்ட 70 வயது வரைக்குமே மாணவர்கள் வந்து ஆர்வம் உள்ளவங்களுக்கு வயது வித்தியாசம் தேவையில்லை. எந்த நிலையில வயது இருந்தாலும் வந்து கற்றுக்கலாம். ஆர்வம் தான் முக்கியமானது. பெண்களும் கற்றுக்கலாம். அது சிறப்பாக இருக்கும் அந்த பயிற்சி முறைகள். என்னன்னா குறைந்த வயது உடைய மாணவர்கள் வந்து ரொம்ப அதிக எடை தூக்கும் போது சில பாதிப்புகள் இருக்கும். அந்த மாதிரியான மாணவர்கள் வந்து ஒரு ஆசான் முன்னிலையில கற்றுக்கிறது தான் சிறப்பாக இருக்கும். அதனால வயது வித்தியாசம் தேவையில்லை. எந்த மாணவர்கள் வேணாலும் வந்து கற்றுக்கலாம், எந்த வயதுல இருந்தாலும். அவரவர்களோட உயரம், உடல் எடை அதுக்கு தகுந்த மாதிரியான கர்லாக்கட்டைகளை பயன்படுத்தி ஒரு ஒரு உடல் உறுப்புகளுக்கும் ஒரு ஒரு வகையான சுற்றுமுறைகள் இருக்குது. அந்த மாதிரியான பாடத்திட்டத்தோட ஒரு ஆசான் முன்னிலையில பயிற்சி எடுத்துக்கிட்டோம்னா இந்த பயிற்சி வந்து சிறப்பாக இருக்குங்கய்யா. நிறைய இப்போ மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய காணொலியை பார்த்துட்டு வீடியோஸ் பார்த்துட்டு அதில் பயிற்சி எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி பயிற்சி எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா சில உடல் உபாதைகள் வந்துடும். தவறான சுற்றுமுறை, அதாவது ஒரு சுற்றுமுறையை வந்து எப்படி சுற்றணும் அப்படின்னு தெரியாமல் அவங்க தானாக பயிற்சி சுயமாக எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரியான மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தோள்பட்டையில் வலி இருக்கும், மணிக்கட்டில் வலி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தொடர்பு கொள்வாங்க. அப்புறம் வாய்ப்பு கிடைக்கும் போது நம்ம வந்து நேரடி பயிற்சிகள் மூலமாக சிறப்பாக பயிற்சி கொடுப்போம். அதனால எந்த வகையான நீங்கள் பயிற்சிகள் எடுத்துக்கிட்டாலும் ஒரு ஆசான் முன்னிலையில் எடுத்துக்கிறது ஆக சிறப்பாக இருக்கும்.
ஏன் இந்த Karlakattai நம்ம கத்துக்கிறோம், அதை கத்துக்கிட்டதுனால என்ன பயன் வருது நமக்கு?
பலன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு உடல் ஆரோக்கியம் தான் மெயின். திருமூலர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உடம்பை வளர்த்தேனே உயிரை வளர்த்தேனே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நமது ஆகப்பெரும் சித்தர் இந்த மாதிரி தான் ஒரு கோட்பாட்டை உருவாக்கி இருக்கிறாங்க. நம்ம உயிரோட இருக்கிறதுக்கு அடிப்படை காரணம் வந்து உடம்பு வலிமையாக இருக்கணும். உடம்பு வலிமையாக இருந்தால் மட்டும்தான், ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம நீண்ட காலத்துக்கு உயிர் வாழ முடியும். அப்படி உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா அதுக்கு நம்ம ஒரு உடற்பயிற்சி மேற்கொள்கிறோம். இந்த கால இளைஞர்கள் தற்காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய gym ஒர்க் அவுட் நிறைய போகிறாங்க. gym ஒர்க் அவுட்டுக்கும் நம்ம Karlakattai பயிற்சி முறைகளுக்கும் என்ன சின்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிம்முக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா உடல் வலிமை முதல்ல கூடும். அப்புறம் உடற் கட்டுமானம், தோற்றம், ஒரு சிக்ஸ் பேக் தோற்றத்துக்கு உடலை வந்து மாற்றுவாங்க. அதில் வந்து உடலில் வந்து ஒரு வகையான இறுக்கம் இருக்கும், ஃப்ளெக்சிபிலிட்டிஸ் இருக்காது. நம்ம Karlakattai பயிற்சி முறைகளில் பார்த்தீங்கன்னா உடல் வலிமையும் இருக்கும், அதே நேரத்தில் அதுக்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா உடலில் ஃப்ளெக்சிபிலிட்டிஸும் இருக்கும். உடலில் இலகுத்தன்மையும் அதிகமாக இருக்கும். உடலில் வலிமையும் கூடும், இலகுத்தன்மையும் கூடும். இந்த மாதிரி உடலில் வந்து வலிமையான இலகுத்தன்மை இருக்கும்போது நாம் மனது என்ன நினைக்குதோ அதை வந்து நம்ம உடம்பு வந்து செயல்படுத்தும். உடல் ஆரோக்கியம் என்ன, சிறந்த ஆரோக்கியம் என்ன அப்படின்னா மனது என்ன நினைக்குதோ அதை வந்து உடல் செய்யணும், எளிமையாக செய்யணும். அதுதான் ஒரு சிறந்த உடலமைப்பாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதனால Karlakattai வந்து நிறைய சுற்றுமுறைகள் இருக்குது. உள்ளார்ந்து இது பார்த்தீங்கன்னா கர்லாக்கட்டையோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா உடம்போட வெளிப்புற பகுதிகளுக்கு மட்டும் இல்லாமல் உடம்போட உள்ளார்ந்த உறுப்புகளுக்கும் சிறந்த பயிற்சியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா தற்காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இளைஞர்கள் வந்து மென்பொருள் துறையில் வேலை பார்க்குறாங்க. இன்னும் நிறையா சொல்லணும்னா அமர்ந்த மாதிரியே நீண்ட நேரம் உட்கார்ந்த மாதிரியே வேலை வாய்ப்புகளில் தான் நிறைய இப்போ பணியில் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நீண்ட நேரம் பணியில உட்கார்ந்த மாதிரியே பணியில் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து நிறைய உடல் உபாதைகள் வருது. இதை தான் இப்போ நம்ம பயிற்சியில் இருக்கிற மாணவர்கள் நிறைய நம்மள்ட்ட கேட்டாங்க. நான் ரொம்ப நேரம் உட்கார்ந்த மாதிரியே வேலை பார்த்துட்டு இருக்கிறேன் மாஸ்டர், இதில் வந்து எனக்கு வந்து இடுப்பு வலி வந்துடுது, கைகால் வலி வந்துடுது, கால் வீங்கிருது அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டிருந்தாங்க. இது என்ன காரணம்னா நம்ம எதுவுமே ஒரு நடமாட்டமே இல்லாமல் நடக்கிறது கூட அந்த காலத்தில் வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்குது. நீண்ட நேரம் அமர்ந்தே ஒரு மென்பொருள் துறையில் வேலையில் இருக்கிறதுனால, இல்லை மற்ற மற்ற வேலைகளும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லாம் உட்காந்தே வேலை செய்கிறதுனால அவங்களுக்கு சரியான பயிற்சிகள் கிடைக்க மாட்டேங்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நாம் இந்த மாதிரி ஒரு உணவு எடுத்துக்கிறோம், ஒரு நாளைக்கு 3 வேளை குறைந்தபட்சம் சாப்பிட்டோம்னா கூட நாம் அதை செரிக்கிறதுக்கான வேலையை நம்ம உடம்புக்கு கொடுக்கறது இல்லை. அதனால வந்து செரிமான பிரச்சனைகள் வருது, ஒபிசிட்டி உடல் பருமன் நோய் வருது, ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறது இல்லை, பிபி ரைஸ் ஆகிடும். அமர்ந்தே இருக்கிறதுனாலையும் இந்த மாதிரி உடல் உழைப்பு இல்லாதனாலையும் பார்த்தீங்கன்னா இப்போ சிறு வயதிலேயே பார்த்தீங்கன்னா டைப் 2 டயபெட்டிக்ஸ்ன்னு சொல்கிற நீரிழிவு நோய், சுகர் வந்துடுது. இந்த மாதிரி எந்த விதமான நோய் வாய்ப்பையும் நம்ம உடம்புக்கு கொடுக்காம Karlakattai வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆகச்சிறந்த பயிற்சி முறையாக இருக்கும்.
கடந்த ஒரு மாதமாக நடந்த Karlakattai பயிற்சி பட்டறைகளில் கலந்துக்கிட்ட அமெரிக்க வாழ் இந்தியரான சாஃப்ட்வேர் இன்ஜினியர் கார்த்திக் குணசேகரன் அவர்கள் மற்றும் அவரது நண்பர் மணிவண்ணன், இரண்டு மாணவர்களும் நம்மள்ட்ட ஒரு மாதமாக சிறப்பாக Karlakattai பயிற்சி எடுத்துக்கிட்டாங்க. அப்படி ஆகச்சிறந்த மாணவர்களாக உருவாக்கி இருக்கிற அவங்களோட Karlakattai பயிற்சி அனுபவங்களை பற்றியும் நீங்கள் நேரடியாக அவங்க வாயிலாகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க அவங்களையும் பார்த்துருவோம்.
வணக்கங்க, என் பேர் கார்த்திக். நான் வந்து ஒரு கணிப்பொறி பொறியாளராக இருக்கிறேன். தற்போது அமெரிக்காவில் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். விடுப்புக்காக வந்துட்டு நான் ஒரு 2 மாதம் விடுப்புக்காக ஊருக்கு வந்தேன். எனக்கு நம்மளுடைய தமிழ் கலைகளை கற்றுக்கணும்னு ஒரு ஆர்வம் வந்துட்டு ஒரு பரவலாகவே இருந்தது. ஒரு 2-3 வருஷமாகவே இருந்தது. பட் என்னோட சூழ்நிலை காரணமாக என்னாட்டி வந்து அந்த அமெரிக்காவில் எதுவும் இதுக்கு கற்றுக்க வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு நான் இருக்கிற இடத்துல. சரி, நான் கும்பகோணம் வந்தேன். வந்த ஒரு 2 மாதம் டைம் இருந்தது. ஸோ வந்த மொதல் வாரத்துலேயே வந்துட்டு இங்கே ஒரு சிறந்த இந்த மாதிரி தற்காப்பு கலை, இல்லை வந்துட்டு இந்த சிலம்பம், குத்துவரிசை, இது மாதிரி அனைத்துமே கலந்து சொல்லித்தர மாதிரி ஒரு மையத்தை தேடிக்கிட்டு இருந்தேன். தேடிக்கிட்டு இருக்கப்ப தான் வந்துட்டு இது வணங்காமண் இருக்கு இல்லைங்களா, சுவாமிமலை பக்கத்தில். ஸோ அதை வந்துட்டு என்னட்டி ஃபேஸ்புக்கில் கண்டுபிடிக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே குரு சுரேஷ் அவர்கள்ட்ட வந்துட்டு தொடர்பு கொண்டு இது மாதிரி கற்றுக்கணுங்க, ஆர்வமாக இருக்குது, சொல்லி தருவீங்களா அப்படின்னு கேட்டிருந்தேன். அவர் எனக்கு வந்துட்டு எவ்வளோ கால அவகாசம் இருக்குன்னு கேட்டிருந்தாரு. ஒரு அதிகபட்சமாக 2-3 வாரம் தாங்க இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பரவாயில்லைங்க, வாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நான் சொல்லித்தரேன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ நான் வந்து ஒரு 6 வாரமாக கற்றுக்கிட்டு இருக்கேன். 2-3 வாரம் சொல்லியிருந்தாலும் பட் ஒரு முழுமையான ஒரு பயிற்சியை அவர் எனக்கு கொடுத்துருக்காரு. மேற்கொண்டு இதோட சிறப்புகள் சொல்லணும் அப்படின்னா, நான் இங்கே வரத்துக்கு முன்னாடி நான் ஒரு 2 வருஷமாகவே வந்துட்டு ஜிம்முக்கு போயிட்டு இருக்கேங்க. ஸோ அங்கே வந்து ஒரு ட்ரெயினர் வச்சு போயிட்டு இருக்கேன். அதனால் வந்துட்டு ஒரு விஷயத்தை எப்படி கரெக்டாக செய்யணுங்கிற அனுபவம் வந்து எனக்கு அங்கேருந்து இருக்குது. பட்டு இங்கே வரும்போது அதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருந்தது. பாடி வந்துட்டு ரொம்ப ஃப்ளெக்சிபிள் ஆகும். லைக் உள்ள நரம்புகள்லாம் வந்துட்டு கொஞ்சம் சக்தி அதிகமாக பெறத்துக்கான ஒரு கலையாக இதை நான் பார்த்தேன். ஸோ மேற்கொண்டு இதை தொடர்ந்து செஞ்சோம் அப்படின்னா வந்துட்டு அந்த உறுதி உடலுக்கு வரும்னு நம்புகிறேன். வணங்காமனுக்கு நன்றி, குரு சுரேஷ்க்கு நன்றி.
நன்றி நன்றி ஐயா. உங்களோட அனுபவங்கள்லாம் எப்படி இருந்தது?
ஆ.
பரவாயில்ல.
<laughs> நான் என் பேர் மணிவண்ணன். நான் வந்து நாச்சியார் கோவில். எங்கள் ஊர் பிள்ளைங்களுக்காக வந்து தமிழர் கலையை தேடும்போது வந்துட்டு எனக்கு கராத்தேக்கு ஆல்டர்னேட்டிவாக நம்ம தேடும்போது வந்து குத்துவரிசைங்கிற ஒரு விஷயம் வந்து தெரிய வருது. அந்த குத்துவரிசை சார்ந்து என்னோட தமிழர் தேடலில் தேடும்போது வந்துட்டு எனக்கு இங்கே வணங்காமணி இருக்கிறது தெரிய வந்தது.
குத்துவரிசையை விட வந்துட்டு சிலம்பம் வந்துட்டு நல்லா பெஸ்ட்டான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி நினச்சி சிலம்பத்தை தேடி ஆசான் சுரேஷ் ஐயாவை வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் நான் கிட்ட நெருங்கும் போது தான் வந்துட்டு தெரிய வருது, சிலம்பம், குத்துவரிசை, Karlakattai. அப்போ Karlakattai வந்து தெரிய வரும்போது வந்து இது மூணு விஷயமும் வந்துட்டு வெவ்வேறு விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி இருந்த என்னோட புரிதல் வந்து மூன்றும் ஒன்றோட ஒன்று தொடர்புடைய விஷயம்தான் அப்படிங்கிறது வந்து தெரிய வருது. இதுக்குள்ளாருக்கையே வந்துட்டு மறைவாக நமக்கு வந்து தியான பயிற்சியும் யோகா பயிற்சியும் இதுக்குள்ளாருக்கையே வந்துட்டு உள்ள ஹிடனாகவே இதை நம்ம கற்றுக்கும் போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கிற மாதிரி வந்துட்டு உணர்ந்தேன். இது மூன்று கலையுமே வந்துட்டு ஒன்றோட ஒன்று கட்டாயமாக வந்து பின்னி பிணைஞ்சு மூணையுமே வந்துட்டு நம்ம ஒன்றிணைந்து இன்டகிரேட்டடாக தான் கற்றுக்கணும், இது மூணு இன்டகிரேட்டடாக தான் தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு புரிதலை ஏற்படுத்துகிற அளவுக்கு வந்துட்டு எங்களுக்கு Karlakattai பயிற்சி இதில் தான் துவங்கினாங்க. Karlakattai பயிற்சியில் நாங்கள் பயிற்சி எடுத்துக்கும் போது வந்துட்டு நிறைய கர்லாக்கட்டையோட பயிற்சி முறைகளில் வந்துட்டு சிலம்பத்தோட விஷயங்கள் வந்துட்டு இருக்கிறது தெரிய வருது. ஆனால் சிலம்பமும் கர்லாக்கட்டையும் நாங்கள் பயின்றுக்கிட்டு இருக்கோம்னு நான் நினைக்கும் போது அதுக்குள்ளாரக்க எங்களை அறியாமலே நாங்கள் வந்து குத்து வரிசைக்கான விஷயங்களை வந்து நாங்கள் கற்றுக்கிட்டு இருக்கோங்கிறது நாங்கள் கற்றுக்கிட்டு முடிக்கும் போது தான் எங்களுக்கு தெரிய வருது, குத்து வரிசைக்கான ஒரு அடிப்படை சுவடுகளையும் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற விஷயம் தெரிய வரும்போது ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. உடலில் வந்து நம்மளோட எண்கோண அசைவுக்குரிய உடலில் வந்துட்டு அந்த எண்கோண பயிற்சிக்கான ஒரு விஷயங்களாக வந்து இந்த Karlakattai, சிலம்பம், குத்துவரிசை இது மூன்றையுமே வந்துட்டு மூன்றும் வந்துட்டு ஒன்றான ஒரு கலைங்கிற உணரக்கூடிய மாதிரி வந்துட்டு இன்னைக்கு ஆசான் சுரேஷ் ஐயா கிட்ட நாங்கள் இதை பயிற்சி எடுத்துக்கிட்டோங்கிறது வந்து இன்னைக்கு ரொம்ப எங்களுக்கு பெருமிதமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.
நன்றிங்க. இது வரைக்கும் நம்மளோட பயிற்சி மையம் பற்றியும் என்னை பற்றியும் இந்த பயிற்சி மையத்துக்கு வந்து பயிற்சிகள் எடுத்துக்கிட்ட மாணவர்களோட அனுபவங்களை பற்றியும் நீங்க அவங்க மூலமாவே தெரிஞ்சுக்கிட்டீங்க. எங்களோட பயிற்சி மையத்தின் சிறப்புகள் இன்னும் சில என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 2023ஆம் ஆண்டு இந்திய பாராளுமன்றத்தில் நடந்த சிலம்பம் கலை விழாவில் நம்ம தமிழகத்திலிருந்து போய் கலை நிகழ்ச்சிகள் பண்ணி செஞ்சு காமிச்சிருக்கிறோம். 2023 நடந்த பொங்கல் விழாவில் டெல்லியில் உள்ள தமிழ்நாடு இல்லம், அதாவது தமிழ்நாடு அரசோட தமிழ்நாடு ஹவுஸ், அப்புறமா இந்திய பாராளுமன்றத்தில் நடந்த பொங்கல் கலை விழாவில் நம்ம மாணவர்கள் நிறையா சிலம்பம் கலை நிகழ்ச்சிகள் செய்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 2023ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசு நடத்திய தமிழ்நாடு முதலமைச்சர் தங்கக்கோப்பை சிலம்ப போட்டியில நமது மாணவர்கள் வணங்காமண் மாணவர்கள் திருவாரூர் மாவட்டம் மற்றும் தஞ்சை மாவட்டத்தில் தங்கப்பதக்கம் பெற்று மாநில போட்டிக்கு தேர்வாகி மாநில போட்டி வரைக்கும் பங்கேற்றிருக்கிறாங்க. நமது பயிற்சி மையத்தில் வந்து ஒரு உண்டு உறைவிட பள்ளி மாதிரி இங்கே வந்து நீங்கள் தங்கி பயிற்சி எடுத்துக்கிற மாதிரியான ஒரு அமைப்போட தான் நம்ம இந்த பயிற்சி மையத்தை உருவாக்கி இருக்கிறோம். அதனால நமது சிலம்பம், குத்துவரிசை, Karlakattai போன்ற தமிழர்களின் தற்காப்பு கலைகளை நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு எளிமையான முறையில் சிறப்பாக கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நமது வணங்காமண்ணுக்கு நீங்கள் வரலாம் தாராளமாக. வாழ்க தமிழ், வளர்க தமிழர் வீரக்கலைகள்.